மேலும் இக்கோவில் 18 மகாசக்தி பீடங்களில் தேவியின் இடுப்பு பகுதி விழுந்த பீடமாகவும், தந்திர சூடாமணி கூறும் 55ஆம் சக்தி பீடங்களில் தேவியின் சிலம்புகள் விழுந்த பீடமாகவும் கருதப்படுகிறது. ஒரு சிலர் உண்மையான சக்தி பீட கோவிலில் போர்ச்சுகீசிய படையெடுப்பில் இடிக்கப்பட்டு விட்டதால் இந்த கோவிலின் அம்மன் சன்னதியே சக்தி பீடமாக வழங்கப்படுகிறது என்றும் கூறுகிறார்கள். நயினாதீவு பல்வேறு வகையிலும் சிறப்பு பெற்ற தீவாக காணப்படுகின்றது. தமிழர்களின் முன்னோர்களான நாகர் இனத்தவர்கள் போற்றப்படுகின்றனர். நாகர்களின் முக்கிய வழிபாடாக காணப்பட்டது நாக வழிபாடு. ஈழத்தமிழர்களிடையேயும் தமிழர்களின் தமிழர்களிடையேயும் ஆதியிலிருந்தே நாக வழிபாடு காணப்பட்டதென்பதற்கு அதன் எச்சங்களாக காணப்படும் வழிபாட்டு முறைகளும் ஊர்ப்பெயர்களும் சான்றாக காணப்படுகின்றன. நாகர்கோவில், நாகதேவந்துறை, நாகதீவு போன்ற பெயர்களும் இன்றும் மக்களால் பின்பற்றப்பட்டு வரும் நாக வழிபாட்டு முறையும் இக்கூற்றை உறுதி செய்கின்றது. ஆரியர் வருகை காரணமாக முதன்மை வழிபாடாக காணப்பட்ட நாக வழிபாடு அருகியே பின்பற்றப்பட்டது. ஆதியிலே காணப்பட்ட நாக வழிபாட்டுத் தலங்கள் யாவும் நாகதம்பிரான் கோயில், நாகம்மாள் கோயில் என உருமாற்றம் பெற்றன. ஈழத்தில் நாகர்களின் முக்கிய பிரதேசமாக நயினாதீவு காணப்பட்டலெடிவது போல ஆதியிலே நாகர்களின் முக்கிய வழிபாட்டுத் தலங்களை பற்றுப்பத்தின் பின்னர் நயினாதீவு ஸ்ரீ நாகபூஷணி அம்மன் ஆலயமாகும். இக்கோவிலின் கருவறையிலுள்ள சீரும் ஐந்தலை நாகச்சிலை பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையானதென ஆய்வாளர்கள் கூறியுள்ளனர். ஈழத்திலே காணப்பட்டும் பெரும்பாலான கோயில்கள் ஐதீகம் மற்றும் புராணக் கதைகளோடும் மட்டும் தொடர்பு கொண்டவையாக காணப்படும் போது நயினை ஸ்ரீ நாகபூஷணி அம்மன் ஆலயம் பல்வேறு தொடர்புகளை கொண்டதாக காணப்படுகின்றது. வரலாற்று குறிப்புகள், சாசன ஆதாரங்கள், தமிழ் இலக்கிய தொடர்புகள், கர்ண பரம்பரை கதைகள், புராண வரலாறுகள் என பல்வேறுபட்ட தொடர்புகளை உடையதாக விளங்கும் சிறப்பு பெற்றது இவ்வாலயம். இவ்வாலயம் அமைந்துள்ள தீவும் மிக தொன்மையான வரலாற்றைக் கொண்டு பல்வேறு வகையில் ஆலயத்தோடும் தொடர்பு கொண்டுள்ளது. சரியான வரலாறுகள் காணப்படாத விடத்து இலக்கியங்களே வரலாறாகவும் கருதப்படுவதுண்டு. ஈழத் தமிழர்களின் தொன்மையும் வரலாறும் இலக்கியங்களில் பொதிந்து கிடக்கின்றது.
இந்திரன் தனது சாபம் நீங்கி அம்மனுக்கு ஆரம்பத்தில் சிறிய ஆலயம் கட்டினான் என்றும், ஆதியில் அன்னைக்கு நாகம் அயலிலுள்ள புளியந்தீவில் இருக்கும் நாகதம்பிரானிடம் பூ பறித்து கடல் வழியாக வரும் வேளையில் கருடன் இடைமறித்து கொல்ல எத்தனிக்கும் பொழுது அவ்வழியே வந்த வணிகரான மாநாய்க்கன் பிணை தீர்த்து நாகத்தை வழிபடச் செய்தான் என்றும், மகாபாரதத்தில் அர்ச்சுனன் நாகங்களைக் கொன்ற பாவங்கள் தீர நாகதீவு நயினாதீவு வந்து நாகக்கன்னியை மணந்து பப்பரவன் என்ற மகனை பெற்றதும் அந்த மகனின் பெயரிலே இன்றும் அம்பாளின் ஆலயத்திரலுக்கு பப்பரவன் திரள் என்றும் அழைப்பர். மணிமேகலையில் நாக இளவரசியான பீலிவளை மீது கிள்ளி என்னும் சோழவேந்தன் காதலுற்று அவளை பிரிந்து வருடந்தோறும் நடத்தும் இந்திர விழாவையும் நடத்த மறந்தான் என்றும், இவனின் சந்ததியினரே பிற்காலத்தில் தொண்டைமான் சந்ததியினரும் தொண்டை மண்டல தேசத்தவரும் ஆவர். எனவே நயினாதீவானது பல கர்ண பரம்பரை கதைகளோடும் பல புராண இதிகாசங்களோடும் பின்னிப் பிணைந்திருப்பதை அதன் எச்சங்களில் இருந்து அறிய முடிகிறது.
பூசை செய்வதை விடுத்து அரசாங்க சேவையிற் சேர்ந்தனர். பிற்காலத்தில் பட்டர் மரபினர் நயினாதீவு என்ற சொல்லில் நயினாதீவு ஆகியது. இது இந்து சமுத்திரத்தின் விளிம்பில் பாக்கத்தொடுவாய்க்கு இடையில் அமைந்து காணப்படுகின்றது. வடக்கு தெற்காக நீளமாகவும் கிழக்கு மேற்காக ஒடுங்கியும் 5.7 சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டு காணப்படுகிறது. இது தட்டை நிலப்பாங்கான சமதரை நிலப்பரப்பை கொண்டு காணப்படுகிறது. 2 மீட்டர் ஆழம் வரையான தரைக்கீழ் நீரை கொண்டு காணப்படும் நிலப்பகுதியானது மாரி காலங்களில் கணிசமான நீரை கொண்டு காணப்பட்டாலும் கோடை காலத்தில் வற்றிய நீரை கொண்டவையாக காணப்படுகிறது. நாகரிகம் வளர்ச்சி அடைந்த காலத்தில் நாகரிகங்களை எட்டிப் பிடிக்கத் துணிந்த மக்களின் தேடல்கள் கணிசமான அளவிற்கு எல்லா துறைகளிலும் பரவியிருந்தன. அந்த வகையில் இலங்கை முழுவதிலும் நயினை மக்களின் வளர்ச்சி எல்லா துறைகளிலும் அரச பதவிகளிலும் அவர்களை உட்கார வைத்துள்ளது. இக்கிராமத்தின் வரலாற்றைச் சொல்லப்போனால் இலங்கையில் எந்த மூலையிலும் வியாபாரத்தில் முன்னிற்பார்கள். இத்தீவின் முக்கிய தொழில்கள் விவசாயம், மீன்பிடித் தொழில், பனைசார் தொழில்கள், கைவினை தொழில்கள் என்பன ஆகும். போர்க்கால சூழ்நிலை காரணமாக இடம்பெயரத் தொடங்கிய மக்கள் யாழ்ப்பாணம், வன்னி, கொழும்பு, வவுனியா போன்ற இடங்களுக்கும் இளவயதினர் வெளிநாடுகளுக்கும் புலம்பெயர்ந்து சென்றார்கள். இச்சிறு தீவு 8 வட்டாரப் பிரிவுகளாக வகுக்கப்பட்டுள்ளது. அண்மையோடு யாழ்ப்பாண நகரத்திற்கு தென்மேற்கே காணப்படும் சப்த தீவுகளில் கடல் நடுவே கம்பீரமாக தோற்றமளிக்கும் இத்தீவு நயினாதீவு, நாகதீபம், மணிப்பல்லவம், மணித்தீவு, பிராமணத்தீவு, நாகேஸ்வரன் என பல பெயர்களால் அழைக்கப்படுகிறது. இத்தீவு சக்தியின் அருள் பெற்று விளங்குவதோடு மூர்த்தி, தலம், தீர்த்தம் என்னும் சிறப்புகளுடன் நயினை நாகபூஷணி அம்மன் ஆலயத்தை தன்னகத்தே கொண்டுள்ளது. காளிதாசன், பட்டினந்தடிகள் மற்றும் சங்கராச்சாரியார் போன்றோரின் கருத்துக்களிலும் நயினாதீவே மணித்தீவு என்று குறிப்பிட்டுள்ளனர். புத்தபெருமான் வெவ்வேறு காலங்களில் இலங்கையில் கால் பதித்து புனிதமாக்கி